இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் நூற்றாண்டு தொடக்கம் கருத்தரங்கினுடைய தலைவர், புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் அருமைக்குரிய தோழர் ரவி அவர்களே, இந்த கருத்தரங்குக்கு முன்பாக பேசிய மக்கள் அதிகாரத்தினுடைய மாநில பொருளாளர் தோழர் அமிர்தா, இன்னும் எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற தோழர்களே, இந்த கருத்தரங்க நிகழ்வை தமிழகமெங்கிலும் என் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உழைக்கின்ற மக்கள், தொழிலாளர்கள், இந்த பாசிச அநீதியான அடக்குமுறை நிறைந்த இந்த ஆட்சியை தூக்கி எறிந்து மக்களின் நல்வாழ்வுக்காக சிந்திக்கக்கூடிய அத்தனை சிந்தனையாளர்களுக்கும் கருத்தாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் எனது சிவப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, மும்பை கடற்படை எழுச்சி கம்யூனிஸ்டுகளின் தலைமையும் என்பது எனக்கு அளிக்கப்பட்ட தலைப்பு. மும்பை கடற்படை எழுச்சியானது இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு ஆகச்சிறந்த ஒரு போராட்டம். அதை பகத்சிங்கினுடைய மொழியில் சொல்வதென்றால், இந்த போராட்டம் எங்களோடு தொடங்கவும் இல்லை, எங்களோடு முடிய போவதும் இல்லை என்று சொல்லியிருப்பார். அதற்கு ஒரு இலக்கண சுத்தமான ஒரு வடிவம்தான் அந்த நீண்ட அந்த போராட்ட மரபுகளை, போராட்ட வீரியங்களை, அந்த போராட்டத்தினுடைய உந்து சக்திகளை அது வரித்து கொண்டு வெளிப்படுத்தியதுதான் 1946 கடற்படை எழுச்சி. இந்த கடற்படை எழுச்சியானது ஏறக்குறைய ஒரு 5-6 நாட்கள் நடக்கிறது. இந்த 6 நாட்கள் நடக்கின்ற அந்த போராட்டமானது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் என்னுடைய அதிகாரத்தில் தான் சூரியன் உதிக்கும், என்னுடைய அதிகாரத்தில் அங்கேயும் மறையும், நான் என்ன ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது என்று இருந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு குலைநடுக்கத்தை ஏற்படுத்திய ஒரு போராட்டம், அதிர வைத்த ஒரு போராட்டம் என்று சொன்னால் அது மிகையல்ல. அப்படிப்பட்ட ஒரு வீரம் செறிந்த ஒரு போராட்டத்தை நாம் இன்றைக்கு அதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலிருந்து உணர்வு பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதிலிருந்து நாம் அந்த போராளிகளுக்கு அவர்களை வாழ்க்கையை நாம் நம்மை வருத்தி கொள்ள, நாம் அதிலிருந்து வருத்தி கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏறக்குறைய 1946 இன்றைய தேதியில் எடுத்துக்கொண்டால் ஒரு 78 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்தியன் ராயல் நேவி என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவில் தல்வார் என்ற போர்க்கப்பலில் தான் இந்த எழுச்சி இந்த தேதியில துவங்குது.
இப்ப இந்த எழுச்சியானது துவங்குது, அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னா அது எப்படி உள்வாங்கிக் கொள்வது, அதான் முக்கியமான விஷயம் தோழர்களே. அது உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அன்றைய இருந்த தேசிய சூழலாகட்டும் சர்வதேசிய சூழலாகட்டும் இப்படிப்பட்ட எழுச்சிகளுக்கான அந்த எப்படி வந்து இன்னைக்கு வந்து எளிமையாக சொல்ல போனால் காட்டில் மாசு கலக்குது அல்லது வந்து இதுவெல்லாம் பரவி வருது, சுவாசம் முடியல, இப்படிலாம் வந்து ஒரு இயற்கை ஆர்வலர்கள் சொல்கிறாங்க, நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அதுபோல் ஒரு கருத்து துறையில் சிந்தனை முறையில் இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர எழுச்சிகள், புரட்சிகர கருத்துக்கள் சமூகத்திலேயே பரவுது. அப்படியே எப்படி பரவுது, ஏன் பரவுகிறது? ஒரு பக்கம் வந்து மகத்தான நம்முடைய ஆசான் ஸ்டாலினுடைய தலைமையில வந்து ஜெர்மனி நாஜிசம் ஹிட்லர் வீழ்த்தப்படுகிறான். உலகம் வந்து குறிப்பாக ஐரோப்பாவும் ஏனைய உலகமும் காக்கப்படுகிறது. இந்த பக்கம் சீன புரட்சியில் நெருக்கத்தில் வந்து போயிட்டு இருக்குது. நெடுமயணம் முடிந்து ஒரு எழுச்சியை ஒரு கூட்டரசாங்கம்ன்ற நிலையில் அங்கே போயிட்டு இருக்குது. ஏறக்குறைய பொது ஜனநாயகத்துக்கான கோட்பாடுகளை அந்த பக்கம் அவர்கள் வகுத்து கொடுக்கிறார் நம்முடைய மற்றொரு ஆசான் மாசதிங். அப்படி ஒரு இந்த பக்கம் இது இப்படி உலகம் தழுவிய அளவிலே ஏகாதிபத்தியங்கள் பலவீனப்பட்டு ஏகாதிபத்திய கட்டமைப்பு நொறுங்கி இதற்கு எதிரான போராட்டங்கள் என்பது எல்லா இடங்களிலும் கிளர்ந்து எழுந்து போராடுகின்ற இந்த சூழல், இந்த மாதிரியான நிலைமை. அதே போல India வை எடுத்துக்கொண்டால் பல்வேறு விதமான மக்கள் போராட்டங்கள், ரயில்வே தொழிலாளர்கள் போராட்டம், பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டம், இப்படி நாடெங்கிலும் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்க போராட்டங்கள், இதையெல்லாம் இந்த சூழல் இந்த கருத்தை தளத்தை வந்து தள்ளுகிறது. அப்படி தள்ளுகின்ற போது எதன் பெயரில் இந்த எழுச்சி வெடிக்கிறது என்பதை பார்க்கும்போது அது சுபாஷனுடைய, நேதாஜி சுபாஷ் சந்திரனுடைய எண்ணெயே இந்திய தேசிய இராணுவத்தினுடைய வீரர்கள் ஆயுதம் தாங்கி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக போராடினார்கள். அந்த போராட்டத்தில் தலைமை தாங்கி நடத்திய அதிகாரிகள் தண்டிக்கப்படுறார்கள், கொடுமையாக நடத்தப்படுகிறார்கள், பொய் வழக்கு புனையப்பட்டு சித்திரவதை செய்யப்படுறாங்க. இப்ப இது ஒரு நிகழ்வு. இந்த மொத்த சூழலும் இந்த நிகழ்விலிருந்து வெடிச்சு சிதறுது. முதலாளித்த எழுத்தாளர்கள் வந்து இதை ஒரு ஒரு அது அது வந்து சுபாஷனுடைய இராணுவத்தை தண்டிச்சாங்க, அதனால வந்து நாங்கள் வந்து கப்பற்படை எழுச்சி வந்தது என்று சொல்ல, அது வந்து ஒரு இது, அது ஒரு அது அது சிம் அது அது எப்படி சொல்றது, கோப்பை நிரம்பி வழிவதற்கான அது ஒரு நிகழ்வு. அப்படி மொத்த இந்த ஏகாதிபத்திய சூழலும் இப்படி நெருக்கடி மிகுந்த இந்த சூழல் தான் மும்பை கடற்படை எழுச்சியானது இந்த கோரிக்கைகளை முன்வைத்து தனது எழுச்சியை கட்டமைக்கிறாங்க. அப்ப அந்த எழுச்சியானது துவக்கத்திலே வந்து இந்திய தேசிய இராணுவர்களை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும், பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், இப்படி பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அந்த எழுச்சி அந்த தல்வார் என்ற போர்க்கப்பலில் துவங்குது.
உடனடியாக முதல் வேலையாக அங்கே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துடைய கொடியை இறக்கிவிட்டு உடனடியாக செங்கொடியும் காங்கிரஸ் கொடியும் இருக்குது, இஸ்லாமிய லீக் அவங்களுடைய கொடியும் இருக்குது. இதுல சாராம்சத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் உன்னுடைய அடிமை கிடையாது, என்னை வந்து நீ அடிமையாக்க முடியாது, நான் உன்னுடைய நிர்வாகத்திற்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்ற உணர்வோடு அவர்கள் அந்த கொடியை இறக்கிவிட்டு செய்கிறார்கள். இந்த கப்பற்படை எழுச்சிக்கு 20,000 மாலுமிகள் வந்து தயாராகிறாங்க. எல்லாரும் வந்து இன்குலாப் ஜிந்தாபாத், ஜெய்ஹிந்த் அப்படின்னு முழக்கம் போட்டுட்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியமே வெளியேறு என்று முழக்கமிடுகிறார்கள். இந்த முழக்கம் இப்படி பட்டதுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு நாட்கள் அது முடிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றுதான் முதல்ல பார்க்குறாங்க. ஆனால் ஒரு நாளாவது ரெண்டு நாளாவது போராட்டம் மேலும் மேலும் பெருகுது. அந்த போராட்டத்துடைய எழுச்சி மிகு போராட்டம் என்பது மும்பை தான் அதனுடைய தளமாக அமைகிறது. அதனால்தான் மும்பை கப்பற்படை எழுச்சி என்று வரலாறு அதை பதிவு செய்கிறது. கடலில் இருக்கின்ற வீரர்களுக்கு போராட்டம் துவங்கியதுமே கடலில் இருக்கின்ற வீரர்களுக்கு உணவு தண்ணீர் தேவைப்படும். சாதாரண ஒரு ஆலையில உள்ளூர் போராட்டம் நடத்தினாவே என்ன முதலாளி என்னன்னா சதி வேலை செய்யறோம் நம்ம கண் முன்னாடி பார்க்குறோம். அது சமூகத்தில் சாதாரணமாக இருக்கிற இடத்துலயே நான் ஒரு தொழிலாளர் அரங்குன்றதான் அந்த விஷயத்தை நான் சொல்றேன். ஒரு கப்பற்படை எழுச்சி என்பது அது நாடு அடிமைப்பட்டு கிடந்த சூழலில் அந்த கடலில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல உணவு இல்லை, தண்ணி இல்லை, என்ன பண்றது, எப்படி பண்ண முடியும்? அப்ப மக்கள் களத்துக்கு வராங்க. மக்கள் களத்துக்கு வந்து அந்த கப்பற்படை வீரர்களை தாக்குவதற்கு ராணுவம் செல்கிறது, போலீஸ் செல்கிறது, எல்லாத்தையும் தடையரணாக தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லைங்க, அவர்களுக்கு உணவு தண்ணீர் எல்லாமே வந்து அவங்களுக்கு கொண்டு போவதற்கான வழியை மக்கள் செய்யறாங்க. இப்படி போலீஸுக்கும் மக்களுக்குமான போராட்டம் இருக்கு இல்லைங்களா, அது முக்கியமான பகுதி. அது ராணுவம் வந்து சுட சொல்றாங்க. அப்படி சுட சொன்னதுமே அந்த ராணுவத்தில் இருக்கக்கூடிய இந்திய சிப்பாய்கள் நாங்கள் சுட முடியாது, எங்கள் தோழர்களை நாங்கள் சுட மாட்டோம் என்று பின்வாங்கிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, சுட மாட்டேன்றாங்க. சரி, குர்கான்னு சொல்லக்கூடிய அவங்களும் கொண்டாந்து நீ சுடு அப்படின்றாங்க. அவங்களும் நாங்கள் சுட மாட்டோம், அவங்களும் பின்வாங்கிக்கிறாங்க, நாங்கள் சண்டை போட மாட்டோம் என்று அவர்கள் பின்வாங்குறார்கள். இறுதியாக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அவர்கள் சொந்த நாட்டு, அதாவது இங்கிலாந்தை சேர்ந்த சிப்பாய்கள் அவர்கள் தான் வந்து அந்த வேலைகளை செய்யறாங்க. இப்படி இந்த மும்பை அந்த கப்பற்படை அந்த தளத்துக்கும் அதை மறித்து நின்ற மக்களுக்கும் நடந்த அந்த தெருச்சண்டை, போலீஸ் வந்து இப்படி வருது, அவங்க இப்படி வராங்க, அப்படி நேருக்கு நேர் தெருச்சண்டையாக மாறி ஒரு மோதலாக மாறி கல்லை கொண்டு எறிகிறான், அவன் துப்பாக்கி எடுத்து சுடுறான். இப்படி இந்த மோதல்ல ஏறக்குறைய 250 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அரசு பதிவு செய்து, அன்னைக்கு தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு பதிவு செய்திருக்கிறது. 600க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இது உண்மை தகவல் அதிகமாக கூட இருக்கலாம்.
அப்படி ஒரு இந்த எழுச்சி அப்படி நடக்கிறது. அதோடு மட்டும் இல்ல, அந்த எழுச்சி எங்க வரைக்கும் பரவுதுன்னா மும்பை கடந்து நம்ம தமிழகத்தில் இருக்கிறோம். தமிழகத்தினுடைய சென்னையில, திருச்சியில, மதுரையில, விருதுநகர்ல, ராஜபாளையம், நெல்லை வரைக்கும் நான் சொல்ற அந்த இதெல்லாம் குறிப்பான பகுதி. குறிப்பாக இந்த நிகழ்வை ஒட்டி ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் கப்பற்படை எழுச்சிக்காக களத்தில் இறங்கி போராடுறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வீரம் செறிந்த ஒரு போராட்டத்தை அன்றைக்கு கப்பற்படை வீரர்கள் தொடர்பில் இருந்த காங்கிரஸ் கட்சியாகட்டும், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகளாகட்டும் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தொடர்பில் இருக்கிறாங்க. துவக்க நிலையில் அது ஆதரவு என்று பார்க்குறாங்க. சரிதான், செய்யுங்க, பண்ணுங்க, பண்ணலாம் அப்படின்றாங்க. ஆனாலும் அந்த போராட்டம் என்பது ஒரு கைமீறி போகக்கூடிய நிலைமையாகுது. தோழர் அர்த்தம் புரியுதுங்களா? கைமீறி போகுதுன்னா அவர்கள் கட்டுப்பாட்டில் இழுந்து போகிறது. யாருடைய கட்டுப்பாட்டில்? ஆளும் வர்க்கத்தின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அல்லது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தோடு நெருக்கமாக உறவு வைத்துக் கொண்டிருக்கிற முஸ்லீம் லீக் முகமது அலி ஜின்னாவோ அல்லது காங்கிரஸ் கட்சியோ அவர்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போகுது. கட்டுப்பாட்டை மீறி ஏகாதிபத்தியம் ஒழிக, ஏகாதிபத்தியம் வெளியேறு அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் கிளர்ச்சிக்கு போகுது. 20,000 பேர் வந்து மாலுமிகள் வந்து போராடினாங்க, தெருச்சண்டை நடக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த 6 நாட்கள் நீடிச்சு இல்லையா? அதுல முதற்கட்டமாக என்ன பண்றாங்கன்னா விமானப்படை வீரர்கள் வந்து களத்தில் வராங்க. நாங்களும் வந்து இந்த போராட்டத்தை ஆதரிக்கிறோம்னு சொல்லி 2000 3000 விமானப்படை வீரர்கள் வந்து களத்துக்கு வந்து நாங்கள் வந்து பிரிட்டிஷுடைய அந்த விமான சேவை நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க களத்துல குதிக்கிறாங்க. அவர் குதித்தது போய் ஆர்மியில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் களத்துக்கு வராங்க. நாங்கள் இதுக்கு கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் வந்து அந்த கப்பற்படை வீரர்களுடைய கோரிக்கையை ஏத்துக்கிறோம். அவர்கள் களத்துக்கு வந்துடுறாங்க. அவர்கள் களத்துக்கு வந்து காவலர்கள், போலீஸ், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதி அவர்கள் களத்துக்கு வந்துடுறாங்க. நாங்களும் இதை வந்து ஆதரிக்கிறோம் கப்பற்படை வீரர்களுடைய கோரிக்கை என்று சொல்றாரு. இது வந்து ஒரு அரசினுடைய உறுப்புகள். மார்க்சிய மொழியில் சொல்வதென்றால் ஸ்டேட், அரசினுடைய உறுப்புகள், போலீஸ், ராணுவம் இல்லைங்களா? அந்த உறுப்புகள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்க்குது. இப்படி அதை எதிர்த்ததுமே நான் சொன்ன இந்த இவர்களெல்லாம் எதிர்த்து போராடுனதுமே இது இவர்களை கடந்து பறந்துபட்ட மக்கள் போராட்டமாக அது பரிணமிக்குது. தொழிலாளர்கள், குறிப்பாக விவசாயிகள், குறிப்பாக கல்லூரி மாணவர்களும் தொழிலாளர்களும் இந்த போராட்டத்தை ஒரு வீரம் சரிந்த ஒரு போராட்டமாக மாற்றி காட்டுறாங்க. அன்றைக்கு மும்பையை கடந்து Tamilnadu வரைக்கும், அந்த பக்கம் கல்கத்தா வரைக்கும் ரயில்வே தொழிலாளருடைய வீரம் செறிந்த போராட்டமானது கப்பற்படை எழுச்சிக்காக களத்தில் நின்று போராடுகிறார்கள். அதை பற்றி மார்க்சிய அறிஞர் என்று சொல்ல, மார்க்சிய அறிஞர் பிளஸ் இலக்கியவாதியும் கூட ரஜினி பாமத்தினுடைய இன்றைய India என்ற வாய்ப்பு தொடர் படிச்சு பாருங்க. 100க்கு 100% தொழிலாளி வர்க்கம் கப்பற்படை எழுச்சியை களத்தில் நின்று சாதிச்சு காட்டினாங்க. வேலைக்கு போகும் எழுச்சி தான், போராட்டம் தான்.
களத்தில் நின்று போராடுறாங்க. ரயில்வே தொழிலாளர்களும் பஞ்சாலை தொழிலாளர்களும் இதர தொழிலாளி வர்க்கம் அப்படி வந்து போராடுது. இன்னும் பல்வேறு ஆய்வு நூல்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தாலும் கூட இந்த கப்பற்படை எழுச்சியில் இந்திய தொழிலாளி வர்க்கம் முழு முற்றாக கலந்து கொண்டு அந்த கப்பற்படை வீரர்களுக்காக களத்தில் நின்று அவர்கள் ரத்தம் சிந்துகிறார்கள், உயிரை துறக்கிறார்கள், துச்சமா மதிச்சு உயிரை துறக்கிறார்கள். இது எந்த இலக்கியத்திலும் நீங்க பார்க்க முடியாது, எந்த இடத்திலும் நீங்க அந்த உணர்வை நீங்கள் பெற முடியாது. எப்படிப்பட்ட தியாகம் அது, எப்படிப்பட்ட உணர்வு அது! அந்த அப்படிப்பட்ட ஒரு வீரம் செறிந்த ஒரு போராட்டமாக மாறுகின்ற அந்த தருணத்தை தான் இவர்கள் பேக் அடிக்கிறாங்க. இப்படி பெரும் மக்கள் போராட்டமாக எழுச்சியாக மாறி போயிட்டு இருக்குது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் வெளியேறு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, போயிட்டாரு அப்படின்றாங்க. அப்ப இந்த தருணத்தை அவர்களால் அதை சகிக்க முடியல. அதைத்தான் தோழர் தலைவர் ரவி அவர்கள் குறிப்பிட்டார் அல்லவா, நாங்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நாங்கள் சரணடையல, மக்கள் கிட்ட சரணடைகிறோம்னு சொன்னார்களே, அது உண்மை. இவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகட்டும், நாட்டின் தேசத்தந்தை காந்தின்னு சொல்லக்கூடிய அவராகட்டும், காந்தி ஆகட்டும், காந்தி போன்றவர்களாம் பச்சையாக அதை வந்து ஏகாதிபத்தியத்தினுடைய கைக்கூலியாக நின்றார். இப்படிப்பட்ட ஒரு தீய சொல்றார், இப்படிப்பட்ட தீய போராட்டங்களை ஒருபோதும் நான் அனுமதிக்க முடியாது என்று ஹரிஜன் பத்திரிகையில் எழுதுறார். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவரே சொல்றாரு, மாட்சிமை தாங்கிய பிரிட்டிஷ் அரசுக்கும் India வுக்கும் நல்ல உறவு தான் ஏற்பட்டு கொண்டிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இந்த சூழல்ல இன்றைக்கு வந்து இது மாதிரி ஒரு இந்த மாதிரி அவர்கள் மனம் கோணும்படியான போராட்டத்தை நாம் வந்து நடத்துவது தவறு, வேண்டாம் என்று சொல்லி நான் வந்து அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறேன். இப்போதைக்கு இது வேண்டாம் என்று வல்லபாய் பட்டேல் கூறுகிறார். நேருவும் இதே இந்த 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 ஃப்ளோவில் வெவ்வேறு வார்த்தைகளை வெளிப்படுத்துறாங்க. இப்படி இந்த எழுச்சியானது இப்படிப்பட்ட துரோகத்தால் அது வந்து அந்த தியாகம் வீழ்த்தப்பட்டது. தோழர்களே, இதை இப்படி ஒரு கோணத்திலிருந்து அதை பரிசீலிங்க இந்த எழுச்சியை. மகத்தான நவம்பர் சோசலிச புரட்சியில வந்து லெனின் வந்து ஒரு ரகசிய இடத்துல இருப்பார். நீங்க வாய்ப்பு இருந்தால் தோழர்கள் படிச்சு பாருங்க லெனினை பற்றி. அந்த இது ஏற்கனவே தோழர்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை பகிர்ந்துக்கிறாங்க. எழுச்சி கொந்தளிச்சிட்டு இருப்பாங்க, மக்கள் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. லெனின் வெளியே போனா அவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். உண்மை அது கூட. அன்றைய ஜாரிசம் அரசு, ஜார் போன பிறகு கரன்சி அரசாங்கம் அதுதான் செய்து. போல்சி கட்சியுடைய அலுவலகம் தகர்க்கப்படுகிறது, பத்திரிகை அலுவலகம் தாக்கப்படுகிறது. ஆனால் லெனின் சொல்கிறார், இப்போது நாம் விட்டுவிட்டால் புரட்சி இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு தள்ளி போகும், அதோடு ஒப்பிடும்போது என்னுடைய உயிர் பெரிதல்ல என்று சொன்னார். அதற்கு இணையான சூழல் தான் கப்பற்படை எழுச்சியுடைய அந்த காலகட்டம். இதை நீங்கள் இந்த பொருளில் அதை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். கொந்தளித்து வந்து கொண்டிருந்த அந்த உழைக்கும் வர்க்கம், குமரி கொண்டு வந்த கப்பற்படை வீரர்களுடைய அந்த கழக உணர்வு எழுச்சியானது அதற்கு முகம் கொடுக்க அவர்கள் தவறியது. அன்றைக்கு ஆளுவர்க்க கட்சிகளாக இருந்த இவர்கள் செய்த துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி பரந்துபட்ட அளவில் மக்கள் செல்வாக்கும் கட்சி அமைப்பும் கொண்ட அமைப்பாக அது இல்லை. ஆனால் அதற்கு மாறாக அந்த போராட்டத்தை 6 நாள் நீடிக்க செய்தது அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலையாய பணி. இந்த வரலாற்றில் இப்படி நாம் பேசுகிறோமே, இந்த 6 நாட்கள் நீடித்த போராட்டமாக ஒரு திருச்சண்டையாக அந்த கப்பற்படை வீரர்கள் அந்த போராட்டத்துக்கும் மக்களுக்குமான இணைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அன்றைய கம்யூனிஸ்டுகள். அது முக்கியமானது. அதுல சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், அவர்கள் செய்தது சில விஷயங்கள் குறைபாடுகள் இருக்கலாம், அது வேறு, அது பின்னாடி பின்னாடி அது பரிசீலனைக்குரியது, அது எல்லாம் பிரச்சனை. இந்த போராட்டத்தை நீட்டிக்க செய்தது மக்கள் மத்தியில், குறிப்பாக உழைக்கும் வர்க்கத்தின் மத்தியில் அதை பதிவு செய்தது. உழைக்கும் வர்க்கத்திற்கும் கப்பற்படை வீரர்களுக்கும் ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அந்த எழுச்சியை நீட்டிக்க செய்தது அது கம்யூனிஸ்டுடைய ஒரு தலையாய பணி. அதை வளர்த்தெடுக்கவில்லை, அது அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கில் செல்லவில்லை என்பது அது குறைபாடுதான், யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. அதற்கு அதை இந்த இடத்துல உரிய இடம் இல்லை. ஆளுவர்க்க கட்சிகளாலும் ஆளுவர்க்க கைக்குலிகளாலும் அந்த எழுச்சி நசுக்கப்பட்டது. அந்த எழுச்சி நசுக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து கைது செய்யப்பட்ட அந்த கப்பற்படை வீரர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டார்கள், சிறைவிக்கப்பட்டார்கள். அவர்கள் சொன்ன வாக்குறுதியின்படி யாருமே நடத்தப்படலை. அப்படிப்பட்ட ஒரு மீளா துயரத்தை, மீளா கொடுமையை அவர்கள் அனுபவித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான எழுச்சி தான் இந்த கப்பற்படை எழுச்சி. இந்த எழுச்சி தான் இன்றைக்கு நாம் பெயரளவுக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த சுதந்திரம் என்று சொல்கிறோமே, அதற்கெல்லாம் விரைவுபடுத்தியது. இனியும் தாமதப்படுத்த முடியாது, இனியும் இதை வைத்துக் கொள்ள முடியாது என்று பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை இன்னும் விரட்டி தள்ளியது. அடுத்த வருஷமே அவங்க முடிச்சுக்கலாங்க வேலையை. அது வரையும் சிம்லா ஒப்பந்தம் இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை பேசிக்கிட்டு அவங்க எப்படி பேசுனாங்கனாக்கா அதை பற்றி இன்னும் விரிவா இருக்குது, அது உள்ள போக வேண்டாம், சுருக்கமாக மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு டொமினியன் அந்தஸ்தில் வச்சுக்கிட்டு அரசு இந்த India வை இயக்கிக்கணும் அப்படின்னு அப்படியே தான் வச்சுக்கிட்டு பாக்குறாங்க. அப்போ இந்த கப்பற்படை எழுச்சி தான் விரைந்து உந்தி தள்ளியது இந்த பெயரளவான சுதந்திரத்தை கூட அவர்கள் வெளியேறி போவதற்கு. அப்படிப்பட்ட அந்த கப்பற்படை எழுச்சியிலிருந்து நாம் இன்றைய தொழிலாளி வர்க்கம், உழைக்கும் வர்க்கம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சென்று 78 ஆண்டுகள் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் போன இடத்துல இன்னைக்கு பல அந்நிய பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நாட்டையும் மக்களையும் சூறையாடு கொண்டிருக்கின்ற ஒரு அவலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உள்நாட்டில் எடுத்துக்கொண்டால் அம்பானி, அதானி போன்ற முதலாளிகள். இதற்கு அடியாளாக RSS, பாஜக இன்றைக்கு ஒரு பாசிச அச்சுறுத்தலையும் அடக்குமுறைகளையும் நிலவுகின்ற இந்த நாடாளுமன்ற அமைப்பு முறையை வைத்துக்கொண்டு மக்களை ஒடுக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டிய தேவையா இருக்கிறது? எப்படிப்பட்ட சூழலில் நாம் இருக்கிறோம் இன்றைக்கு? சமீபத்தில் சாம்சன் தொழிலாளருடைய போராட்டம் நடந்தது. அந்த தொழிலாளருடைய கோரிக்கை என்ன? குறைந்தபட்ச கோரிக்கை, சங்கம் வச்சுக்கிறேன், உழைப்புக்கேற்ற கூலியை கொடு. தோழர்களே, சங்கம் வைத்துக் கொள்கிறேன், என் உழைப்புக்கேற்ற கூலியை கொடு, எனக்கு வார விடுமுறையை கொடு, என்னை மனிதனாக நடத்து. இதுதான், வேற எதுவும் இல்லை. அங்கே புரட்சி ஓங்குக, முதலாளித்தம் ஒழிக அப்படின்னா எதுவும் கிடையாது. இந்த அடிப்படையான கோரிக்கைக்காக போராடிய தொழிலாளர்களை இருக்கின்ற திராவிட மாடல் அரசு கடும் ஒடுக்குது. இந்த அரசமைப்பு, இந்த சட்டங்கள், தொழிலாளர் துறை, இது எல்லாம் எதை மையம் கொண்டு இயங்குகிறது? நாட்டின் நலனை மையம் கொண்டு இயங்குகிறது, மக்களின் நலன் மையம் கொண்டு இயங்குகிறது, தொழிலாளர் வர்க்கத்தின் நலனை கொண்டு இயங்குகிறதா என்றால் இல்லை, மூலதனத்தின் நலனை கொண்டு இயங்குகிறது. அன்றைக்கு ஏகாதிபத்திய நலனை கொண்டு இயங்கியது மும்பை கடற்படை எழுச்சி அவர்களுக்கு துரோகம் அளித்தது என்றால், இன்றைக்கு மூலதனத்தை மையம் கொண்டு இயங்கி இன்றைக்கு மக்களை, தொழிலாளி வர்க்கத்தை சுரண்டுகிறது. இந்த குறைந்தபட்ச கோரிக்கை, அதுதான் முக்கியமான விஷயம் தோழர்களே. இந்த குறைந்தபட்ச கோரிக்கை கூட இந்த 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 நிலவுகின்ற இந்த நிறுவனத்துக்குள் தொழிலாளி வர்க்கத்தால் பெற முடியவில்லை. அரசு அதிகார வர்க்கம், நீதிமன்றம், தொழிலாளர் துறை, ஆணையர், இணை ஆணையர், இப்படி மொத்த அமைப்புமே ஒரு கார்பரேட் கம்பெனிக்காக நிற்கிறாங்க. அது வெளிச்சத்துக்கு தெரிஞ்சது சாம்சன் தொழிலாளர்கள்ன்றது வெளிச்சத்துக்கு தெரிஞ்சது. வெளிச்சத்துக்கு தெரியாது எல்லாமே, எல்லா இந்த நிறுவனங்களுமே அந்நிய கம்பெனிகளுடைய அவர்களுக்காக ஏவல் செய்யக்கூடிய நிறுவனங்களாகத்தான் இந்த அதிகார வர்க்க அமைப்பு, ஆட்சி முறை இருக்கிறது. ஒட்டுமொத்த India வும் நான் சொல்றேன், தமிழகம் மட்டுமல்ல. அது தமிழகத்தை வெளிப்பட்டது நம்ம சொல்றோம். அப்ப தொழிலாளி வர்க்கத்தின் மீதான தாக்குதல் என்பது இந்த உலகமயமாக்கல் துவங்கியதிலிருந்தே அது இருக்குது. எப்படி வந்து வெளிச்சத்துக்கு தெரிஞ்ச விஷயங்களாக மாருதி சுசுகி தொழிலாளர்கள் போராட்டமாகட்டும், இங்க சில ஆண்டுகளுக்கு முன்னாக யமகா தொழிலாளர் போராட்டமாகட்டும், ராயல் என்ஃபீல்டு தொழிலாளர் போராட்டமாகட்டும், அதற்கு முன்பாக ஹரியானாவில் ஹோண்டாய் தொழிலாளர் போராட்டமாகட்டும், இப்படி நீண்ட தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டங்கள் எல்லாமே கொடூரமாக அடக்கப்பட்டது.
உரிமைகள் பறிக்கப்பட்டது. இந்த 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 நீண்ட இந்த சொல்லுகிற இந்த நீண்ட போராட்டங்கள் என்பது எல்லாமே தோழர்களே, தொழிற்சங்க அங்கீகாரம், உழைப்புக்கேற்ற கூலி, நான் கௌரவமா வாழ்ந்துக்கிறேன், ஒரு மனிதனாக என்னை நடத்திக்கோ, இந்த மையமான கோரிக்கை வைத்து தான் போராடினாங்க. இந்த அடிப்படையான கோரிக்கை வைத்து போராடிய போது தொழிலாளி வர்க்கத்தின் மீதான தாக்குதல். அப்ப இந்த உலகமயமாக்கல் அல்லது மறுகாலனி ஆதிக்கம் என்று சொல்கின்றோமே, இதனுடைய சாரப்பொருள் என்ன? அதனுடைய சாரப்பொருள் சுரண்டலை ஏற்றுக்கொள்ள செய்வது. சுரண்டலை ஏற்றுக்கொள்ள செய்வது எப்படி? ஒரு ஆளை நான் அதான் திரும்ப என்னடா எப்பவுமே கம்பெனி பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு ஆளை கொள்ள எடுத்தாக்க நிரந்தர தொழிலாளர் ஒரு 1000 பேர் வேலை செய்யறதுல ஒரு 50 பேர் இருப்பாங்க. அவனுக்கு மட்டும் உயர் ஊதியம் கொடுக்கறது, அப்படியே அது கீழே இன்னும் கொஞ்சம், அதுக்கு இன்னும் கொஞ்சம், அது இன்னும் கொஞ்சம் கீழே கடை வச்சுக்கிறது. இப்படி அநீதியை ஏற்றுக்கொள்ள செய்வது, அநீதியை ஏற்றுக்கொள்ள செய்வது, சுரண்டலை ஏற்றுக்கொள்ள செய்வது, இதுதான் எல்லா துறையிலும் நீடிச்சு வந்தது. அவுட் சோர்சிங் முறை கொண்டு வந்தாங்க, தனியார் மயம் கொண்டு வந்த தனியார் மயமாக்கல் நடந்தது. அது கல்வியில கொண்டு வந்தாங்க. கல்வியில வந்து முதல்ல மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்சின்னு அப்படி அப்படி இப்படி வந்து விரிவடைகிறது. மருத்துவத்துல எல்லாத்துலயும் அப்படியே இப்படி கொண்டாடுறாங்க. இந்த சுரண்டலை, அநீதியை ஏற்றுக்கொள்ள செய்வது என்பது முதல் கட்டுமானம். இன்றைக்கு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி அதன் தோழமை அமைப்புகளான மக்கள் அதிகாரம் உள்ளிட்ட அமைப்புகள் சொல்கிறோம் இல்லையா, சொல்கின்றோம் அல்லவா, இந்து ராஷ்டிரத்துக்கான அடிக்கட்டுமானங்கள்ன்றது. இந்த அடிக்கட்டுமானங்கள் நிறுவுவதற்கே இந்த அநீதியை ஏற்றுக்கொள்ள செய்வது என்பது ஒரு முன்னிபந்தனையாக இருந்தது. அதுதான் இதனுடைய மறுகாலனியாக்கத்தினுடைய சாராம்சம். இது ஏற்றுக்கொள் சாஸ்வதமானது, நிலையானது என்பதை தொழிலாளி வர்க்கத்திடம் பதிய வைக்கப்படுகிறது, மாணவர்களிடம் பதிய வைக்கப்படுகிறது, அரசூழியர்களிடம் பதிய வைக்கப்படுகிறது. ஒன்றும் செய்ய முடியாது. அப்படித்தான் அப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை, ஒரு அநீதியை இன்றைக்கு நிலைநாட்டப்பட்டதுடைய நீண்ட ஒரு தொடர்ச்சி தான் இன்று பாசிசத்துக்கான எமது அமைப்புகள் சொல்கின்ற நீட் ஆகட்டும், கியூட் ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், ஒரே நாள் ஒரு சட்டமாட்டம், அந்த வளர்ச்சி நிலையை நோக்கி அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு போய் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தோழர்களே, இன்றைக்கு கப்பற்படை எழுச்சியினுடைய அந்த தியாகிகள் நம்மிடம் கோருவது, அந்த தியாகிகள் நம்மளிடம் சொல்வது இந்த அநீதிக்கு எதிராக போராட வேண்டும் என்பதுதான். இப்படி கப்பற்படை எழுச்சி என்பது India வில் மட்டுமல்ல, மகத்தான ரஷ்யாவில் அன்றைக்கு 1905 பொத்மெக்கின் என்று சொல்லக்கூடிய அந்த கப்பற்படை எழுச்சியும் அன்றைய ஜாரிசத்துக்கு எதிராக ஒரு வீரம் செறிந்த ஒரு கழகத்தை ஏற்படுத்தினார்கள். அன்றைக்கு எப்படி India வில் கப்பற்படை வீரர்கள் பிரிட்டிஷுடைய கொடியை தூக்கி எறிஞ்சிட்டு செங்கொடியும் இன்னும் எதிர செங்கொடியை ஏற்றினார்களோ, அதே போல அன்றைக்கு பொத்மகின் போர்க்கப்பலில் ஜாரிச கொடியை தூக்கி எறிந்து விட்டு செங்கொடியை ஏற்றினார்கள்.
அது வீரம் செறிந்த ஒரு போராட்டம். அந்த பொத்மைக்கன் போர்க்கப்பல் அந்த தியாகிகள் அன்றைக்கு சைபீரியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார்கள். மூளையாக இருந்து செயல்பட்டவர்கள் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டார்கள். வரலாறு. அந்த அந்த மகத்தான அந்த எழுச்சியானது 1905 ஆனது புரட்சிகர எழுச்சியானது ரஷ்யாவில் இந்த பொத்மகின் போர்க்கப்பல் எழுச்சியாகட்டும், கழகமாகட்டும், ஒட்டுமொத்த ரஷ்யாவில் ஏற்பட்ட அந்த எழுச்சியாகட்டும், ஒரு மகத்தான அந்த எழுச்சி நசுக்கப்பட்டாலும் சோவியத்துக்கள் என்ற ஒரு அமைப்பு அங்கே உருவானது ரஷ்யாவில். சோவியத்துக்கள் என்றால் தொழிலாளர்கள், விவசாயிகள், படை வீரர்கள் கொண்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு உருவாச்சு அந்த எழுச்சியிலிருந்து. அப்போ அதற்கு இணையாகத்தான் 1946 இந்திய கடற்படை எழுச்சியானது. அந்த கடற்படை எழுச்சியினுடைய விளைவாக நாடு தழுவிய அளவிலே அந்த மக்கள் திரள் எழுச்சியானது இந்திய உழைக்கும் வர்க்கத்துக்கான ஒரு எழுச்சியை, இந்திய சோவியத்துக்கான ஒரு கருவடிவில் ஒரு துவக்கத்தை கொடுத்ததுதான் இந்த கடற்படை எழுச்சி. அது சும்மா இல்லை, சும்மா கடற்படை எழுச்சியை கலகம் பண்ணாங்க அல்லது வந்து இதில் போனாங்க அப்படி இல்லை அது அர்த்தம். அதுக்கு ஒரு அரசியல் உள்ளடக்கம் இருக்கிறது. அந்த அரசியல் உள்ளடக்கம் இந்த நாட்டில் ஏகாதிபத்தியங்கள், அந்நிய கைக்கூலிகள், மக்களுக்கு எதிரானவர்கள், அவர்கள் தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் அந்த எழுச்சியினுடைய உள்ளடக்கம். அது இந்திய சோவியத்துக்குரிய உழைக்கும் வர்க்கத்துக்கான ஒரு கருவடிவில் அமைந்த ஒரு அரசியல் எழுச்சி. அந்த எழுச்சி அதற்கு நான் என்னுடைய உரையில் குறிப்பிட்டதைப் போல அதற்கு முகம் கொடுக்க தவறினார்கள். அப்படிப்பட்ட எழுச்சியை நமக்கு சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால், இன்றைக்கு நமது நாட்டில் இருக்கின்ற இன்னைக்கு அந்நிய பன்னாட்டு ஏகாதிபத்திய கார்ப்பரேட் முதலாளிகளாகட்டும், உள்நாட்டில் அம்பானி அதானி போன்ற முதலாளிகளாகட்டும், அவர்கள் அடியாளாக மாறியிருக்கின்ற பாசிஸ்டுகளாக இருக்கின்றவர்களாகட்டும், இவர்களை தூக்கி எறிய வேண்டும். இந்த கும்பலாட்சியை, இந்த சிறு கும்பல் எப்படி ஒரு பார்லிமெண்ட் முறையை வச்சுக்கிட்டு, கோர்ட்டை வச்சுக்கிட்டு, சட்டமன்றங்களை வைத்துக்கொண்டு, அதிகார வர்க்க அமைப்புகளை வைத்துக்கொண்டு மக்களை சுரண்டுகிறார்கள். மாற்று கட்டமைப்பை உழைக்கும் வர்க்கம் நிறுவிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நமக்கு கப்பற்படை தியாகிகள் நமக்கு சொல்கிறார்கள். அந்த எழுச்சியை வரித்துக் கொள்வோம். அவர்கள் சொன்ன அந்த உழைக்கும் மக்களுக்கான ஒரு உழைக்கும் மக்கள் விடுதலைக்கான ஒரு துவக்கத்தை, ஒரு மாற்று கட்டமைப்பை நோக்கி நாம் பயணிப்போம். வாய்ப்புக்கு நன்றி தோழர்களே, நன்றி.